Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதை நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் தரலாம். நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு சிம்பிளாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் சூடானதும் இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை, சம்பா கோதுமை ரவை தான் சேர்த்துருக்கேன். கோதுமை ரவையிலே இரண்டு விதம் இருக்கும். கொஞ்சம் பெருசாக இருக்கும், கொஞ்சம் நொய் மாதிரி இருக்கும். நீங்கள் நொய் மாதிரி இருக்கும்ல, அதில் செய்யுங்க, நல்லாயிருக்கும். இப்போ அப்படியே ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வறுபட்டு வாசம் வரும், கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுங்க. அப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றி இதை ஆற விட்டுடுங்க, நல்லா ஆறட்டும். இப்போ இதை ஆறுறதுக்குள்ளே அதே ஃப்ரை பேனில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் அரை கப் அளவுக்கு துருவின கேரட், ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்தோம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கேரட்டை துருவி சேர்த்துக்கங்க. சேர்த்து இந்த நெய்யிலே பச்சை வாசம் போகிற அளவுக்கு கேரட்டை வறுத்து எடுத்துக்கலாம். இது மாதிரி நெய்யில் வறுத்துட்டு செய்கிறப்ப நல்ல மணமாகவும் சாப்பிட சுவையாகவும் இருக்கும். இப்போ அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கேரட் நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம வறுத்து ஆற வச்ச கோதுமை ரவை ஆறிடுத்து அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. கலந்துட்டு நல்லா கொதிக்க வச்ச தண்ணீர், ஒரு கப் கோதுமை ரவை சேர்த்தோம். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் இழுக்கும். இது கோதுமை ரவைன்றதுனால தண்ணீர் நல்லா உறிஞ்சும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து நல்லா இது மாதிரி கலந்துக்கலாம். கொஞ்சம் லூஸான பதத்துக்கே கலந்துக்கங்க. ஒரு கப் சுட தண்ணீர் ஊற்றி கலந்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே அழுத்தி விட்டு பிளேட் போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடலாம். நல்லா தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி சாஃப்டாகட்டும். நல்லா கொதிக்க வச்ச தண்ணீரை ஊற்றிக்கங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். நல்லா சூடான தண்ணீர் ஊற்றுறதுனால நல்லா ஊறி சாஃப்டாகிடும். இந்த அளவுக்கு ஊறி இருக்கணும். இப்போ இதோட நம்ம நெய்யில் வதக்கி வச்ச கேரட் துருவலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே இதில் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா பரவுற மாதிரி கலந்து விட்டுக்கங்க. எல்லா இடமும் இது மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கங்க. நான் ஒரு கப் அளவுக்கு தான் கோதுமை ரவை சேர்த்து செய்கிறேன். அதிலே நாலு பேர் நல்லா ஃபில்லிங்காக சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மாவு ரெடி ஆகிடுது. இதை ஃபில் பண்ணி நம்ம இட்லி பாத்திரத்தில் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு குட்டி டம்ளர் இருந்தோன்னா எடுத்துக்கோங்க. டீ டம்ளர் தான் எடுத்துருக்கேன். உங்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனை டம்ளர் எடுத்துக்கோங்க. இது மாதிரி டம்ளரில் செய்கிறப்ப நம்மளுக்கு சின்ன சின்ன குழல் புட்டு சைஸுக்கு கிடைக்கும். அச்சுலாம் எதுவுமே வேண்டியதில்லை. டீ டம்ளர்லேயே நம்ம ஃபில் பண்ணி ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அந்த டம்ளரில் அடியில் தேங்காய் துருவல் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்து பரப்பி விட்டுட்டு இப்போ நம்ம கலந்து வச்ச கோதுமை ரவையை எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துட்டு மேலே துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய் திரும்பவும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடுங்க. இது மாதிரி சேர்த்து நிரவி விட்டு இதை அப்படியே எல்லாத்தையும் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் இட்லி பாத்திரத்தில் அடியில் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். தண்ணி சூடானதும் அதில் இது மாதிரி இட்லி பிளேட்டை வச்சு டம்ளரை வசரில் அடுக்கிடலாம். எத்தனை உள்ளே சேர்க்க முடியுதோ அத்தனை சேர்த்து அப்படியே ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா போதும். நல்ல மணக்க மணக்க சுவையான குழல் புட்டு ரெடி ஆகிடும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு குட்டீஸ்லாம் பார்த்ததுமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதில் நம்ம எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தாங்க சேர்த்துருக்கோம். கோதுமை ரவை, கேரட், இதோட நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிட போகிறோம். தேங்காய் துருவல் எல்லாமே ஹெல்த்தியான ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆன பிறகு திறந்துட்டு டம்ளர் எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி சுட சுட பரிமாறலாம். இதை ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் மாலை நேர உணவாக. இல்லை நீங்கள் நைட்டு டின்னர் கூட சட்டுன்னு ஈஸியாக செஞ்சு தரலாம், வழக்கம் போல் இட்லி தோசைக்கு பதிலாக. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து சூப்பராக இருக்குது. இதோட நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக தூவி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நம்ம சேர்த்த தேங்காய் நாட்டு சர்க்கரையோடு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.